Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நான் அவரக்காய் பொரியலில் வேர்க்கடலை சேர்த்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ அவரக்காய் பொரியலுக்கு ஒரு வாணல் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பும் சேர்த்து அது பொரிஞ்சதும் அது கூட ஒரு 7-8 பல் பூண்டு நைஸாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அவரக்காய் பொரியல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்புக்கு அவ்வளோ மேட்சிங்காக இருக்கும் இந்த அவரக்காய் பொரியல். இப்போ ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்கிட்ட பிறகு இப்போ அவரைக்காய் நான் ரொம்ப பொடியாக கட் பண்ணியிருந்தேன், அதை இந்த டைமில் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கிட்ட தனியாத்தூள் சேர்த்து கலரி விட்டுட்டு அதுக்கு தேவையான தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அவரைக்காய் சீக்கிரம் வெந்துடும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேன் வேகிறதுக்கு. இப்போ நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, 2 ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதை நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கலாம், தண்ணி விடாமல். இப்போ அவரைக்காய் நல்லா வெந்துடுது. இப்போ நம்ம அரைச்ச வேர்க்கடலை, தேங்காய் அதை சேர்த்து கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.